Welcome to Tamilanguide YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறையில் வந்து 1573 வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் மார்ச் 2018 வந்து வந்திருந்துச்சு. இதோட குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 10th முடிச்சவங்க எல்லாரும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஜாபுக்கான சேலரி பேக்கேஜ் வந்து எவ்வளோ சொல்லியிருந்தாங்கன்னா, 15,900லேருந்து 50,400 ரூபாய் வரைக்கும் இருக்குன்றதை வந்து சொல்லியிருந்தாங்க. இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து மெரிட் லிஸ்ட்லேயும் இன்டர்வியூ பேஸ்லேயும் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான இன்டர்வியூ டேட்ஸையும் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான இன்டர்வியூ டேட் என்னென்னா 22/2/2019லேருந்து 4/3/2019 வரைக்கும். ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதோட இன்டர்வியூ டேட்டை வந்து காலவரையறையின்றி வந்து தள்ளி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, எலெக்ஷன் காரணமாக தான் வந்து அதோட இன்டர்வியூ ப்ராசஸை வந்து நாங்கள் தள்ளி வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நாங்கள் அஃபிஷியலாக அந்த ஆஃபீஸுக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்கிறோம். இந்த நியூஸ் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இன்டர்வியூ கால் லெட்டர் வந்துருந்துச்சுன்னா அவங்க வந்து அங்கே போயிட்டு அவங்களோட மணி அண்ட் டைமை வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்காக நீங்கள் வந்து இப்போவோ சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது போல் நியூஸ்க்கு வந்து Tamilanguide சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.